டிஸ்டன்ஸ் விட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் மாணவர்களை.
Five kilometers students. நிறையா. சரி விடு.
ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் மாணவர்கள் தற்பொழுது வர இருக்கின்றனர். பெற்றோர்களின் கவனத்திற்கு, பாசத்திற்குரிய அன்பிற்குரிய பெற்றோர்களின் கவனத்திற்கு பாதையை விட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாணவர்களின் பாதுகாப்பு மிக மிக அவசியம். ஓடும் பொழுது மாணவர்கள் கவனம் சிதறாமல் இருக்க பெற்றோர்கள் பாதையை விட்டு விலகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு எங்களுக்கு மிக மிக அவசியம். பெற்றோர்கள் பாதையை விட்டு விலகி நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாணவர்கள் அமைதி காத்து சொல்கின்ற அறிவுரைகளை கேட்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய எண்டிங் பாயிண்ட் உங்களுடைய எண்டிங் பாயிண்டை முடித்துவிட்டு கோல்டன் கேட் ஸ்கூலுக்கு வருமாறு செல்லங்களும் உங்களுடைய பாதுகாப்பு மிக மிக அவசியம். பொறுமையாக செல்லலாம். யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாணவர்கள் கவுண்டிங் சொல்லி கொடியசைத்து ஸ்டார்ட் செய்தவுடன் கிளம்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். டூ ஆஃப் டிஸ்டன்ஸில் மாணவர்கள் நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாணவர்கள் ஆசிரியர்கள் கூறும் அறிவுரைகளை கேட்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கேமராவா?
பெற்றோர்கள் பாதையை விட்டு விலகி நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மரியாதைக்குரிய கோல்டன் கேட்ஸ் கல்வி குழுமம் தலைமையேற்று நடத்தும் மாநில அளவிலான மாரத்தான் போட்டியின் போட்டிக்கு உறுதி உறுதிமொழி எடுக்க மரியாதைக்குரிய துணைத் தாளாளர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மாணவர்கள் கவனத்திற்கு அனைத்து மாணவர்களும் உறுதிமொழி ஏற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வலதுபுற கையை இடதுபுறமாக மாற்றி உறுதிமொழியை ஏற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Oath position, please. Oath position. Please be ready. All the very best to all the contestants.
I pledge to give my best, to run with strength and determination. I believe in myself and refuse to feel weak, for I am strong, resilient, and unstoppable. I will arise, awake, and stop not till the goal is reached. I commit to a life of health and integrity and strive for a drug-free future for myself and others. With courage and dedication, I honor this marathon. Jai Hind.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one, start. மாணவர்களின் பாதுகாப்பு மிக மிக அவசியம். மெதுவாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சக மாணவர்களின் பாதுகாப்பு மிக மிக அவசியம். மாணவர்கள் பொறுமையாக பாதுகாப்புடன் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். செவன் கிலோமீட்டர்ஸ் மாணவர்கள் முன்பு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இடைவெளி விட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். செவன் கிலோமீட்டர் மாணவர்களுக்காக எண்டிங் பாயிண்ட். உமன்.